அந்த தென்காசி அந்த சாரல் குளிர்ந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்கும்.
ஆ நம்ம கண்டிப்பாக நம்ம
எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வெப்பச்சலனம் தான் அதிகமாக இருக்கும். இது வந்து செவ்வாழைனா காய் மட்டும் தான் எங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்கும். இது வந்து அப்படி கிடையாது, காயும் கிடைக்கும், இலையை அறுத்துக்கலாம் நாங்கள்.
மகசூல் கிடைக்கும். இலையும் அறுத்துக்கலாம்.
ம் இங்கே விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்தோம் அந்த கண்ணை.
ஆ ஓகே.
விருதுநகர் மாவட்டத்துலேருந்து எடுத்துட்டு வந்து தை மாதம் போட்டது இந்த கண்ணு.
சரி.
இப்போ தை போட்டதுன்னா எட்டு அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கோம். இலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலிஷாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக. ம்.
எங்கள் ஏரியாவுக்கு வந்து அந்த போதுமான ஈல்டு இல்லை. ஆனால் இதுக்கு இதுக்கு மேற்க போயிட்டீங்கன்னா, எங்கள் ஏரியாவுக்கு விட்டு மேற்க போயிட்டீங்கன்னா செவ்வாழை நல்லா வரும்.
ஈல்டு இல்லை, நல்லா வரும்.
ஆனால் நாற்பத்தஞ்சாவது நாள் கழிச்சு தான் இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி உரத்தை வந்து கொடுக்குறது.
ம் ம் என்னென்ன
சொட்டு நீரில் தண்ணி வளம்னா வாழை அந்த அளவுக்கு சரியா வரல. இப்போ நாங்களும் ரெண்டு மட்டாயம் சொட்டு நீர் போட்டோம், ரெயின் ஹோஸுங்க விரிச்சோம்.
ஓ வளர்ச்சி இருக்காதுங்கிறீங்க. ஓ
போட்டதுல வாழை வந்து அந்த அளவுக்கு இல்லை. அந்த புண்ணாக்கு இந்த மாதிரி உரம் கொடுக்கறதுனால அந்த காய் பாலிஷா தெரியும்.
தெரியுது.
பொட்டாசு கொடுத்தோன்னா அதோட பாலிஷா இருக்கும்.
பாலிசா.
மோல்டு கலப்பை வச்சு அடிச்சுட்டு அந்த மோல்டு கலப்பையில குப்பை அடிச்சுட்டு அப்படியே கண்ணை ஊனி.
ஆ கண்ணு அதிலே ஊனி வைங்க.
ஆமா, அப்பதான் அந்த மண்ணு கொஞ்சம் நல்லா இலக்கம் கொடுக்கும் அந்த குப்பைக்கு வந்து.
ஓ சரி.
அதுக்கு நம்ம நாட்டு வாழை வந்து ஏழு அடிக்கு ஒன்று தான் நம்ம ஏரியாவில் போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக.
இது நான் ஏழு அடியா குறைச்சேன்னா ரொம்ப அதிகமாக வளரும் வளரும் காய் கொலை போட்டாலும் காய் சீக்கிரம் உங்களுக்கு விளைச்சலுக்கு வராது.
ஓ சரி. வராது.
அதிகமாக தண்ணி பாய்ச்சினா வாய்க்கா பாசனம் பாசனம் நல்லா பாயும் தண்ணி.
ஓ சரி.
நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விளைனாலும் நல்லா குளிரா இருக்கும். வாழைக்கு எப்பவும் கூலிங்காவே இருந்துகிட்டே இருக்கும் அந்த தண்ணி.
இருந்துக்கிட்டே இருக்கும்.
இலைக்கு வேணும் எங்களுக்கு வந்து கண்ணு தேவைப்படுதுன்னா அந்த கண்ணை எடுத்து வேற பக்கம் போட்டு அதை அப்படியே இலைக்கு போட்டுருவோம்.
ஆ இலைக்கு போட்டு.
உங்களோட டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் இருந்துச்சு.
சரி.
ஆனால் இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. உரத்தோட விலையும் ஏறிக்கிட்டே போகுது.
ஓ ரேட்டு போயிடுச்சு.
நாங்கள் வந்து இது அஞ்சாவது மாசத்துல இருந்து இலை இருக்க ஆரம்பிச்சோம்.
காம அஞ்சாவது மாதத்துல
இந்த ஆவணி மாசத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அந்த கற்பூரவள்ளி இலையெல்லாம் நல்லா வித்துச்சு.
ஒரு கட்டா?
ஒரு கெட்டு தண்ணி நல்லா பாஞ்சிட்டே இருந்தால் தான் ஈரப்பதத்துலேயே அந்த புண்ணாக்கு இருந்தால் தான் உங்களுக்கு உடனே இதாகும்.
அப்போ உங்க ஆ நம்ம ஓ சரி.
மில்லுல இருந்து டேரக்டா வாங்குவோம். இங்கே உரக்கடையில வந்து இந்த புண்ணாக்கு வந்து எடுக்க மாட்டோம்.
எடுக்க மாட்டேன்.
மில்லு கடலை மில்லு இந்த மாதிரி மில்லுல இருந்து டேரக்டா எடுத்து நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறது.
சரி சரி.
அதாவது வாழையை பொறுத்தளவுக்கு வந்து நல்லா வந்து லாபம் கூடிய தரக்கூடிய மாசத்துல தான்.
ம்
நம்ம தண்ணி நல்லா பாயணும், களைகளை விடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய இது பண்ணுவாங்க.
ம் அப்போ நம்ம
வந்து அந்த இருபது ரூபாய் நான் பார்த்தேன்னா ஒரு வருஷம் எல்லாருக்கும் போயிடும் அப்படிங்கிற.
எல்லாருக்கும் போயிடும்.
நாங்கள் வந்து இவ்வளவு நாள் ஆச்சு மருந்து இருந்தால் எந்த இதுவுமே யூசேஜ் கிடையாது. வாழையோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், தடிமனும் நல்லா இருக்கும்.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த விவசாயத்தில் வந்து எத்தனை வருஷ காலமாக ஈடுபட்டுக்கிட்டு வரீங்க?
இப்போ வந்து முன்னாடி வந்து அப்பா பார்த்துட்டு இருந்தாரு.
ஆ
இப்போ அதுக்கப்புறம் இப்போ ஒரு அஞ்சு ஆறு வருஷமா நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஆ நீங்கள் என்னென்ன விவசாயமெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
நம்ம பொறுத்தளவுக்கு வந்து அதிகமாக நான் பண்ணுறது வந்து வாழை தான் அதிகமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி.
இந்த காலத்தில் வேணால் மக்காச்சோளம் வந்து இந்த காலத்தில் மழை பெஞ்சா மக்காச்சோளம் ஊன்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சரி. அந்த வடகிழக்கு பருவமழை சமயத்தில் மட்டும் மக்காச்சோளம் கொண்டு வரீங்க.
காடெல்லாம் உழுது மக்காச்சோளம் உளுந்து இந்த மாதிரி மாசில் வைப்போம்.
ஓ மற்ற டைம் ஃபுல்லாகவே நீங்கள் வாழை தான்.
ஆமாம், மற்ற டைம் ஃபுல்லாகவே வாழை தான்.
என்னென்ன வாழைகள்லாம் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
நான் வந்து இப்போ போட்டிருக்கிறது வந்து இது வந்து கற்பூரவள்ளி வாழை.
சரி.
அங்கிட்டு இது ஒரு ஆயிரம் இருக்குது.
ஆ
அங்கிட்டு ஒரு சக்க வாழை ஒரு ஆயிரம் கிடக்கு.
சரி.
நாடு ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாழை கிடக்கு.
ஆயிரத்தி ஐநூறு கிடக்குங்கிறீங்க.
ம்
இந்த கற்பூரவள்ளி, சக்கா நாடு இந்த மூணையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து இலைக்காண்டி அதிகமாக தேர்ந்தெடுப்போம்.
ஓ இந்த இலைக்காகத்தான் நீங்கள் இதை வந்து தேர்ந்தெடுக்கிறீங்க.
ஆமாம், இலைக்காக அதிகமாக இது வந்து இலை அறுப்பு டைமில் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்து நல்ல விலை கிடைக்கும்.
ஓ சரி சரி.
அதனால இலை வந்து நல்லா கொடுக்குறதுனால அந்த கற்பூரவள்ளி சக்கை இந்த நாட்டு வாழை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
ஆ யூஸ் பண்ணுறீங்க. ஆ நீங்கள் வந்து செவ்வாழை அப்புறம் நம்ம நேந்திர வாழை இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறது கிடையாதா? நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் அந்த ஓ இது வந்து என்ன மண்ணுன்னு சொல்லுங்களேன்.
இது வந்து கரிசல் மண்ணு தான்.
கரிசல் மண். அப்போ நம்ம பொதுவாக வந்து கரிசல் மண்ணில் வந்து நம்ம இந்த செவ்வாழை நேந்திர வாழையை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறீங்க.
ஆ ஆமாம்,
அது நம்ம அது வச்சோம்னாலும் அது நமக்கு போதுமான ஈல்டு கிடைக்காது.
போதுமான எங்கள் ஏரியாவுக்கு வந்து அந்த போதுமான ஈல்டு இல்லை. ஆனால் இதுக்கு இதுக்கு மேற்க போயிட்டீங்கன்னா எங்கள் ஏரியாவுக்கு விட்டு மேற்க போயிட்டீங்கன்னா செவ்வாழை நல்லா வரும்.
ஈல்டு இல்லை, நல்லா வரும் கண்டிப்பாக.
ஆனால் அந்த குழு அந்த தென்காசி அந்த சாரல் குளிர்ந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்கும்.
ம் ஆ நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியூவர்ஸ் கேட்பாங்க, நமக்கு செவ்வாழைக்கு வந்து சிறந்த மண் எதுன்னு கேட்பாங்க.
எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வெப்பச்சலனம் தான் அதிகமாக இருக்கும். ம்
அதுக்கு நீங்கள் சொல்கிற பதில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
செவ் செவ்வாழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவல் செவல் செவக்காட்டு மண்ணுன்னு சொல்லுவாங்க, செவல் தரை.
சரி சரி.
அது வந்து நல்லா இருக்கும் செவ்வாழைக்கு.
ம் செவ்வாழைக்கு. ம் நீங்கள் மண் வேரியேஷன் இருக்கிறதுனால தான் நீங்கள் அதை வந்து சாகுபடி செய்யலை.
இப்போ ஆமாம், அது வந்து சாகுபடி செய்யலாம்.
மற்றபடி லாபத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது,
லாபத்தில் வந்து பிரச்சனை இல்லை. அதில் வந்து செவ்வாழைனா காய் மட்டும்தான் எங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்கும்.
மகசூல் கிடைக்கும்.
இது வந்து அப்படி கிடையாது, எங்களுக்கு காயும் கிடைக்கும், இலையை அறுத்துக்கலாம் நாங்கள்.
ஆ இலையும் அறுத்துக்கிடலாம்.
ம்
சரி, ஓகே. நம்ம இது ஆரம்பத்துலேருந்தே போயிடலாம். நீங்கள் இந்த இப்போ இந்த இது இந்த என்ன வாழை சொன்னீங்க? கட் இப்போ இந்த கற்பூரவள்ளி சொல்லியிருக்கீங்களா?
கற்பூரவள்ளி.
இந்த கற்பூரவள்ளிக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த கன்றுகளை வந்து எங்கேருந்து எடுக்கிறீங்க, எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க, இது எந்த இடைவெளியில் வந்து இதை நடுறீங்கன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்தோம் அந்த கண்ணை.
ஆ ஓகே,
விருதுநகர் மாவட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து தை மாதம் போட்டது இந்த கன்று.
சரி.
இப்போ தை போட்டதுன்னா எட்டு அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கோம்.
ஆனால் ரொம்ப அடர்த்தியாக இருக்க மாதிரி இருக்க, எதனால?
ஆமாம், இப்போ இதே இந்த அடியை நம்ம ஏழு அடியாக குறைச்சோம்னா, நம்ம நாட்டு வாழை வந்து ஏழு அடிக்கு ஒன்று தான் நம்ம ஏரியாவில் போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக.
இதை நான் ஏழு அடியாக குறைச்சோன்னா ரொம்ப அதிகமாக வளரும் வளரும்.
ஓ சரி,
காய் கொலை போட்டாலும் காய் சீக்கிரம் உங்களுக்கு விளைச்சலுக்கு வராது, அதிகமாக வளர்ந்துக்கிட்டே தான் போகும்.
வராது.
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது கண்ணு.
ஓ சரி.
அந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா உயரமாக வளர்ந்துருச்சு.
ஆ ஆ ஓ சரி.
இது வளர்ச்சி கம்மி தான்.
ஆ கொலை போட்டிருக்கு கண்டிப்பாக.
அப்போ
ம் அப்போ நீங்கள் வந்து நம்ம டிஸ்டன்ஸை வந்து அதிகப்படுத்தும் போது அதிகமாக வளராதுன்னு சொல்கிறீங்க, வளர்ச்சி கம்மியாக இருக்குங்கிறீங்க.
வளர்ச்சி கம்மியாக இருக்கும்.
அதனால வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கொலை போட்டிருக்கு.
கொலை போட்டுரும்.
சரி சரி. இப்போ நீங்கள் கன்று
அந்த எட்டு மாசம்னா அந்த எட்டு மாசத்து ஸ்டேஜ்லேயே இது கொலை போட்டுரும்.
கொலை போட்டுரும். இப்போ நீங்கள் கன்று வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வாங்கிட்டு வந்து எட்டு அடி இடைவெளியில் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
இந்த கன்று வச்சதுலேருந்து தண்ணி எவ்வளவு நாட்களுக்கு ஒருக்கா நீங்கள் பாய்ச்சுறீங்க?
அதாவது இந்த கற்பூரவள்ளி வந்து தண்ணி வந்து நல்லா த நல்ல பாசனம் வந்து பாசன முறை வந்து தண்ணி நல்லா கொடுக்கணும். இதுக்கு தண்ணியை நம்பியே வாழ்றது.
ஓகே.
அந்த வாழையை பொறுத்தளவுமே எல்லா வாழையுமே தண்ணியை நம்பி வாழ்றது.
ம் சரி. ஆ
மெயின் வந்து கற்பூரவள்ளி வந்து அதிகமாக இருக்கும். தண்ணி தேவை வந்து இந்த கற்பூரவள்ளிக்கு அதிகமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
தண்ணி நீங்கள் குறைய குறைய வளர்னீங்க அப்படின்னா இந்த மடல் எல்லாம் ஒரு மடல் இருக்காது, எல்லாமே ஃபுல்லாக கீழே சரிஞ்சு சரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஓ நீங்கள் வந்து இலைக்காக இப்போ இலைக்கான பர்பஸ்க்காக நீங்கள் வச்சிருக்கும் போது நம்ம தண்ணியை நல்லா விடும்போது தான் இலை வந்து நல்லா கிடைக்கும்.
ஆமாம், ஆ நல்லா இருக்கும். இலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலிஷாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக.
ம்
ம் சரி. இப்போ நீங்கள் வந்து கன்று வச்சுட்டீங்க, டெய்லி தண்ணி விடணும்னு சொல்கிறீங்க.
ஆ
நீங்கள் ஏன் வந்து தண்ணி வந்து நீங்கள் என்ன முறையில் வந்து பாய்ச்சுறீங்க?
நாங்கள் வந்து வாய்க்கா பாசன முறையில் தான் பாசனம்.
வாய்க்கால் பாசனம் தான் பாய்ச்சுறீங்க.
ம்
எதனால நீங்கள் வாய்க்கால் சொட்டு நீரை வந்து தேர்ந்தெடுத்திருந்தா உங்களுக்கு டைமிங் மிச்சமாகும்ல, ஏன் நீங்கள் அந்த இதை வந்து தேர்ந்தெடுக்கலன்னு சொல்லுங்களேன்.
சொட்டு நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எங்கள் ஏரியாவுக்கு வந்து சொட்டு நீரில் தண்ணி வளரணும்னா வாழை அந்த அளவுக்கு சரியாக வரல. இப்போ நாங்களும் ரெண்டு மூணு டைம் சொட்டு நீர் போட்டோம், ரெயின் ஹோஸுங்க விரித்தோம்.
ஓ வளர்ச்சி இருக்காதுங்கிறீங்க. ம் ஓ
இப்போ ஓட்டத்தில் வாழை வந்து அந்த அளவுக்கு இல்லை எங்களுக்கு. மா மோசம் ஆ சூட் ஆகலை.
உங்களுக்கு இந்த கரிசல் மண்ணில் வந்து சொட்டு நீர் வந்து சூட் ஆகலைங்கிறீங்க.
இப்போ தண்ணி பாய்ச்சினா வாய்க்கா பாசனம் பாசனம் நல்லா பாயும் தண்ணி.
ஓ சரி,
நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி வளர்னாலும் நல்லா குளிராக இருக்கும். வாழைக்கு எப்பவும் கூலிங்காகவே இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த தண்ணி.
இருந்துக்கிட்டே இருக்கும். நாலு நாளைக்கு
இப்போ ரெயின் ஹோஸில் விரிச்சிங்கன்னா தரை நனைஞ்ச மாதிரி தான் இருக்குமே தவிர தண்ணி உங்களுக்கு வந்து அந்த ஸ்ப்ரெட் ஆகி இவ்வளோ இழுக்காது.
இழுக்காது.
நம்ம பார்க்கறதுக்கு தண்ணி நல்லா பாஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கிடுவோம்,
ஓகே ஓகே. ம் அதனால வந்து வாழையோட வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
சரி, இப்போ நீங்கள் வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சினாலே போதுங்கிறீங்களா?
நாலு நாளைக்கு ஒருக்காலே தண்ணி பாய்ச்சினாலே போதும்.
கரிசல் மண்ணுக்கு வந்து நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சினா போதும்.
நாலு நாள் அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சினாலே போதும்.
Okay okay. இப்போ நீங்கள் வந்து அடுத்ததாக நீங்கள் வாழையை வந்து கன்றுகள் எடுத்துகிட்டு வந்து நட்டிருக்கீங்க. இது தண்ணி வந்து நாலு நாளைக்கு இடைவெளியில் வந்து தண்ணி விடுறீங்க. இப்போ இது எவ்வளோ நாளைக்கு அப்புறம் இதுக்கு உரம் ஃபஸ்ட்டு உரம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் வைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு உரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நாற்பத்தஞ்சு நாளில் கொடுப்போம்.
என்ன உரம் கொடுக்குறீங்க?
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து தொழு உரம் வந்து அதிகமாக போட்டிருப்போம். இதில் குப்பை, அதாவது மக்கு குப்பை, அந்த மாட்டு சாணம் இந்த மாதிரி குப்பையை வந்து முதல்ல போட்டுருங்க.
ஓ என்னென்ன தொழு உரம்னா எந்த? ஆ ஓகே, மாட்டு சாணம். ம். இதை வந்து ஆரம்பத்திலேயே நீங்கள் கண் வைக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருந்தீங்க.
எல்லா வாழைக்குமே மொத்தமாக ஸ்ப்ரெட் பண்ணி ரொட்டேட்டர் விட மாட்டோம்.
போட்டு எப்படி ரொட்டேட்டர் வச்சு அடிக்கிறீங்களா? ஆ ஆ
மோல்டு கலப்பை வச்சு அடிச்சுட்டு அந்த மோல்டு கலப்பையிலே குப்பையை அடிச்சுட்டு அப்படியே கண்ணை ஊனிடுவோம்.
கண் அதுலேயே ஊனிடுவீங்க.
ஆமாம், அப்போ தான் அந்த மண்ணு கொஞ்சம் நல்லா இலக்கம் கொடுக்கும் அந்த குப்பைக்கு வந்து.
ஓ சரி. ஓ ம் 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 என்னென்ன மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க?
அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சாவது நாள் கழிச்சு தான் இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரி உரத்தை வந்து கொடுக்குறது. டிஏபி காம்ப்ளெக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு உரம் வந்து அதை கொடுப்போம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு
இந்த ரெண்டு உரம் சொல்கிறீங்களா, இந்த ரெண்டு உரம் எவ்வளோ நாளை? இப்போ நாற்பத்தஞ்சு நாளையில் ஒரு உரம் கொடுக்குறீங்க, அதுக்கு அறுபது நாள் கொடுக்குறீங்க.
அடுத்து ஒரு அறுபதாவது நாளில் கொடுப்போம். ம்
இது எவ்வளவு இப்போ நீங்கள் ஆயிரம் கன்று இதில் வச்சுருக்கீங்க, இந்த ஆயிரம் கண்ணுக்கு எவ்வளோ உரம் கொடுக்குறீங்க கொடுக்குறது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூடை டிஏபி, மூணு மூடை காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி உரம் கொடுப்போம்.
ஆ இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லுங்களேன்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடை டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் இருந்துச்சு.
சரி.
ஆனால் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு.
ஓ, ரேட்டு கூடிடுச்சு.
உரத்தோட விலையும் ஏறிக்கிட்டே போகுது.
காம்ப்ளெக்ஸ் எவ்வளோக்கு வாங்குறீங்க?
காம்ப்ளெக்ஸும் அதே நானூற்றி இருபத்தஞ்சு தான். டிஏபி வந்து நானூற்றி ஐம்பதா போயிடுச்சு.
ஆ அப்போ நீங்கள் ஓ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆயிடுச்சு.
இந்த இந்த மாதத்தில் எடுத்தாலும் நானூற்றி ஐம்பது.
ம். அப்போ நீங்கள் வந்து மூணு மூணு ஆறு மூடை வாங்குறீங்க ஒரு தடவை உரம் வைக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆறு மூடைக்கு உங்களுக்கு வந்து ஆறுக்கும் ஒன்பதாயிரம் ரூபா வந்துடும்.
ஒன்பதாயிரம் ரூபா வந்துடும். உரம் வைக்கிற செலவு எங்கே செலவு இருக்குது?
வண்டி ஒன்று வண்டி வாடகை இருக்குது, உங்கள் செலவு இருக்குது, ஆள் சம்பளம் இருக்குது.
செலவு இருக்குது பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வந்துடும்.
அப்போ அப்போ ஒரு தடவை உரம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு பதினஞ்சு ரூபா வருங்கிறீங்க இந்த ஆயிரம் வாழைகளுக்கு.
பதினஞ்சு ரூபா வந்துடும் ஆயிரம் வாழைகளுக்கு.
இது மாதிரி அடுத்த உரம் வந்து அறுபதாவது நாள் வைக்கிறீங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் நாலு உரமாக பிரித்து கொடுப்போம் இந்த வாழைக்கு பொறுத்தளவுக்கு.
ஓ சரி.
ஆறாவது மாதம் அந்த நாற்பத்தஞ்சாவது நாளில் ஒரு உரம், அடுத்து ஒரு அறுபதாவது நாளில் உரம், அடுத்து அந்த நூற்றி இருபதாவது நாளில் ஒரு உரம், அப்படி கணக்கு பண்ணி கரெக்டாக கொடுப்போம்.
ஆ ஆ ஓகே.
ஸ்டேஜ் ஒரு கழிச்சோடனே உங்களுக்கு வந்து புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு வந்து அதிகமாக கொடுப்போம் இதுக்கு.
ஆ கொடுக்குறீங்க. எதனால அந்த கடலை புண்ணாக்கு கொடுக்குறீங்க?
அப்பதான் காய் வந்து நல்லா பாலிஷாக இருக்கும் அந்த கடலை புண்ணாக்குக்கு வந்து.
ஓ, காய் பாலிஷ் ஆகும்.
கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு கொடுத்தோம்னா வேற அழுகல் இந்த மாதிரி வேறு இந்த இது வராது.
ஆ வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
இது எத்தனாவது மாதம்? நாலாவது மாதம் மாதம் ஆறாவது மாதத்தில் கொடுக்குறீங்க.
அஞ்சு ஆறாவது மாதம் ஏழாவது மாதம். ஏன்னா அது வந்து புண்ணாக்கு வந்து உங்களுக்கு செமிக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆகும்.
ஓ சரி சரி.
உடனே ஜி இதாகாது, செம் இதாகாது.
ஆ ஆ ஆ
நான் தண்ணி நல்லா பாஞ்சிக்கிட்டே இருந்தால் தான் ஈரப்பதத்துலேயே அந்த புண்ணாக்கு இருந்தால் தான் உங்களுக்கு உடனே இதாகும்.
இப்போ நம்ம புண்ணாக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பவுடர் டைப்லேயும் இருக்குது, கட்டியாகவும் இருக்குது. நீங்கள் எந்த வந்து பவுடர் டைப் தான் வாங்குறீங்க.
நாங்கள் வந்து பவுடர் டைப் தான் கொடுப்போம். ஆமாம்,
சரி சரி. இப்போ கடலை புண்ணாக்கும் அந்த வேப்ப புண்ணாக்கையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்க.
வேப்பம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ஆறாவது மாதத்தில் குளத்தழுத சமயத்தில் வைக்கிறீங்க.
ஆமாம், குளத்துல ஸ்டேஜில் வைப்போம்.
ஓகே ஓகே. இப்போ வந்து வாழை வந்து குலை தள்ளுது. இது எத்தனாவது மாதத்தில் குலை தள்ளுன்னு சொல்லுவாங்க?